வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் குண்டர் சட்டத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஏர்போர்ட் மூர்த்தியை மீண்டும் ஒரு பொய் வழக்கில் கைது செய்வதற்காக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. ஆனால் அது பொய் வழக்கு என்று கண்டுபிடித்த மாண்புமிகு நீதிபதி அவர்கள் அந்த வழக்கிலிருந்து ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்யாமல் விடுதலை செய்திருக்கிறார். இது தொல் திருமாவளவனுக்கும் விசிகவினருக்கும் மிகப்பெரிய ஒரு அசிங்கம், அவமானம். அவங்க முகத்தில் கரியை பூசின மாதிரி இருக்குது. பொதுவாக இந்த குண்டர் சட்டம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு ஒரு பார்வை பார்ப்பதற்கு முன்னால் 2013 செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது திமுகவின் தற்போதைய வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர் ஜெயலலிதா மேலே ஒரு விமர்சனம் ஒன்று வைக்கிறார். செல்வி ஜெயலலிதா குண்டர் சட்டத்தை வேண்டுமென்றே பழிவாங்கும் நோக்கத்தோடு, திமுகவினரை பழிவாங்கும் நோக்கத்தோடு தவறாக பயன்படுத்துகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கார். ஆனால் தற்போதைய திமுக அரசு உண்மையிலேயே குண்டர் சட்டத்தில் கைது செய்யக்கூடியவங்களெல்லாம் நல்லா சுதந்திரமாக சுத்த விடுது. எனக்கு தெரிஞ்சு கடந்த ஒரு வார காலமாக எங்கள் ஊரில், எங்கள் விருதுநகர் மாவட்டத்தில், எங்கள் ராஜபாளையத்தில் ஒருத்தனை குண்டர் சட்டத்தில் கைது செய்யணும், குண்டர் சட்டத்தில் கைது செய்து கூட விடுங்க, சாதாரணமாக அவன் மேலே எஃப்ஐஆர் போடணும் அப்படின்றதுக்காக நான் ரொம்ப ரொம்ப சிரமம் எடுக்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன் தனி நபராக. அவன் வந்து 1000% குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு பையன் அவன். ஆனால் காவல் நிலையம் அவன் மேலே சாதாரணமாக சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்கறதுக்கே அவ்வளவு தயங்குது. அந்த சிஎஸ்ஆர் காப்பியே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். குண்டர் சட்டம் என்னென்ன காரணத்தினால் போடப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1923ஆம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் முதன் முதலாக ஆங்கிலேயர்களால் குண்டர் சட்டம் கொண்டு வரப்படுகிறது. காவல்துறையினர் எந்த விதமான ஒரு விசாரணையும் இன்றி அவங்க யாரை கைது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மேலே அவங்க குண்டர் சட்டத்தை போடலாம். அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைக்காது. ஒருவேளை அவங்களுக்கு வந்து ஒரு வழக்கறிஞர் வைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட வழக்கறிஞரும் வச்சிக்க முடியாது. குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் தன்னுடைய தரப்பு நியாயத்தை நிரூபிக்க அவங்களா தான் வாதாடணுமா.
அதற்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் 1970ஆம் ஆண்டு குண்டர் சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1981ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் குண்டர் சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1982ஆம் ஆண்டு தான் முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் தமிழகத்தில் குண்டர் சட்டம் கொண்டு வரப்பட்டது. எல்லாரும் சொல்லுவாங்க, MGR தான் குண்டர் சட்டத்தை கொண்டு வந்தார், MGR தான் குண்டர் சட்டத்தை கொண்டு வந்தார்னு. கிடையாது. முதன் முதலில் 1923ஆம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் ஆங்கிலேயர்களால் குண்டர் சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1970இல் உத்தரப்பிரதேசத்தில் குண்டர் சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1981இல் மகாராஷ்டிரா மாநிலத்தில் குண்டர் சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1982இல் தான் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் தமிழகத்தில் குண்டர் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த குண்டர் சட்டத்தில் யார் யாரெல்லாம் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கள்ளச்சாராயம் விற்கிறவங்க, அப்புறம் அந்த பாலியல் குற்றவாளிகள். அதற்கு பிறகு 2004 அது போன்ற காலகட்டத்தில் திருட்டு வீடியோ, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ சிடி, அதற்கு பிறகு மணல் கடத்தல், குடிசை பகுதி நில அபகரிப்பு, இது போன்ற காரணங்கள்லாம் 2004க்கு பிறகு சேர்க்கப்படுகிறது குண்டர் சட்டத்தில். இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, MGR தான் குண்டர் சட்டத்தை கொண்டு வந்தார், MGR தான் குண்டர் சட்டத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு MGR ஐ தூக்கி தலை மேலே வச்சு கொண்டாடுகிறவர்களுக்கு என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆட்டோ சங்கர், ஏற்கனவே ஆட்டோ சங்கர் பற்றி நான் ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். பொதுவாக எம்ஜி ராமச்சந்திரனை வந்து யாரும் வந்து அவ்வளவு எளிதாக குற்றச்சாட்டு சுமத்த மாட்டுறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க. MGR ஐ விமர்சனம் பண்ணுறதுக்கு ஊடகவியலாளர்கள் ரொம்ப பயப்படுறாங்க. நான் பார்த்துருக்குறேன். ஆனால் நான் வந்து நடுநிலையாளர், நான் இதுவரை எந்த கட்சியுமே கிடையாது. அதனால் யாரை வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம். நான் ஒரு நடுநிலையான ஊடகவியலாளர். MGR ஆட்சி காலத்தில் தான் கள்ளச்சாராய விற்பனை அதிகமாக இருந்திருக்கு. MGR ஆட்சி காலத்தில் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ரவுடிசம் அதிகமாக நடந்திருக்குது. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், 1988இல் திருவான்மியூரில் தனி சாம்ராஜ்யம் நடத்தி கொண்டிருந்த ஆட்டோ சங்கர் விஷயத்தை பற்றி சொல்லலாம். MGR வந்து 1982இல் குண்டர் சட்டத்தை கொண்டு வந்ததாகவே வச்சுக்கோங்களேன். ஆனால் ஆட்டோ சங்கர் படிப்படியாக திருவான்மியூரில் முதல்ல கள்ளச்சாராயம் காய்ச்சி வைக்கிறது, அதற்கு பிறகு பிராத்தல், எனக்கு அந்த வார்த்தையை வந்து தமிழில் சொல்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அதனால் நீங்களே புரிஞ்சுக்கங்க. அந்த தவறான தொழில், பாலியல் தொழில் செய்கிறது, ரவுடிசம் பண்ணுறது, கொலை செய்கிறது, எல்லா விதமான தவறுகளையும் ஆட்டோ சங்கர் MGR ஆட்சி காலத்தில் தான் செய்திருக்கிறார். அதிமுக அமைச்சர்களே ஆட்டோ சங்கரோட கஸ்டமர்கள். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் ஆட்டோ சங்கரோட கஸ்டமர்கள். அப்படி பார்க்கும்போது திருவான்மியூர் காவல் நிலையம் தான் இருக்கிறதுலே ஒரு கேடுகட்ட காவல் நிலையமாக இருந்திருக்குது. ஆட்டோ சங்கர் வந்து தூக்கிலிடப்பட்டான். ஆனால் ஆட்டோ சங்கரை அந்த மாதிரி குற்றத்துக்கு வந்து தூண்டிய அந்த இன்ஸ்பெக்டர் வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கைக்கும் உட்படுத்தப்படவில்லை. விஆர்எஸ் வாங்கிட்டு அந்த ஆள் செட்டில் ஆகிட்டார். அப்போ எவ்வளவு கேவலமாக இருந்திருக்கு MGRஓட ஆட்சி காலம், அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எந்த அளவுக்கு கேவலமாக இருந்திருக்குன்னு பார்த்துக்குங்க. யாராக இருந்தால் என்னங்க, திமுகவை மட்டும் நான் கடுமையாக விமர்சனம் பண்ண மாட்டேன். திமுக அதிமுக ரெண்டு திராவிட கட்சிகளுமே ரொம்ப ஒர்ஸ்ட்டு. இதை சொல்கிறதுக்காக நிறைய பேர் என் மேலே கோவப்பட்டாலும் சரி, என்னுடைய நட்புலேருந்து என்னுடைய வாட்ஸ்அப்லேருந்து விலகி போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் வந்து உண்மையை உரக்கச் சொல்வேன், யாருக்கும் பயப்படாமல். அப்படி பார்க்கும்போது ஏர்போர்ட் மூர்த்தி பெண்கள் விஷயத்தில் அவர் எதுவும் அந்த பாலியல் குற்ற விஷயத்துலலாம் அவர் சிக்கவே இல்லை. அவர் மேலே எந்த விதமான விமர்சனமும் நான் இது வரைக்கும் கேள்விப்படல. என்ன ஒன்று, வாயை திறந்தால் ரொம்ப அநாகரிகமான வார்த்தைகள் வரும், அது ஒரு பெரிய தவறே கிடையாது. அடுத்ததாக கள்ளச்சாராய விற்பனை, அதுவும் கிடையாது. சிடி, வீடியோ, குடிசை பகுதிக்கு உட்பட்ட நில அபகரிப்பு, இப்படி எதுவுமே ஏர்போர்ட் மூர்த்திக்கிட்ட கிடையாது. தன்னுடைய தற்காப்புக்காக ஒரு சின்ன கத்தியை பயன்படுத்தியிருக்கார். அடிக்க வந்தவங்கள காவல்துறையினர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. தன்னுடைய தற்காப்புக்காக கத்தியை பயன்படுத்தினவருக்கு குண்டர் சட்டம் போட போகிறாங்க அப்படின்னா எந்த விதத்தில் நியாயம்? சட்டத்திலே வந்து பிரிவு 96லேருந்து 107 வரைக்கும் தற்காப்புக்காக பயன்படுத்தலாம்னு சட்ட பிரிவுகளே இருக்குது. அதே போல் குண்டர் சட்டத்தில் ஒருத்தரை அடைக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 10,000த்திலிருந்து 50,000 ரூபாய் வரை செலவாகுமாம். 200 பக்கத்துலேருந்து 500 பக்கம் வரை சிறு எழுத்து பிழை கூட இல்லாமல் ஆவணத்தை தயார் செய்ய வேண்டுமாம். அடுத்ததாக ஆய்வாளர், உதவி ஆணையர், காவல்துறை ஆணையர், அதற்கு பிறகு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி, அதாவது கீழமை நீதிமன்ற மேஜிஸ்ட்ரேட்டுன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு அல்லது ஒரு மாவட்ட ஆட்சியர், இவங்க கிட்ட இருந்து ஒப்புதல் பெற வேண்டும்.
இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிற காரணத்தினாலையும் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுறவங்களெல்லாம் நீதிமன்றம் சமீப காலமாக ஈஸியாக விடுதலை பண்ணிடுது, எளிதாக விடுதலை செய்து விடுகிறது. அப்படின்ற காரணத்தினால் தற்போது காவல்துறை பிரிவு 107, 109, 110இன் கீழ் குற்றப்பிரிவு நடவடிக்கை, குற்றப்பிரிவு அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா குற்றவியல் சட்டத்தின் நடைமுறைகளின் கீழ் குற்றவாளிகளை கைது செய்கிறது. குறிப்பாக 110 பிரிவு 110இன் கீழ் குற்றவாளிகளை கைது செய்கிறது. இது கொஞ்சம் காவல்துறையினருக்கு வந்து கை கொடுக்குது. அப்படின்ற காரணத்தினால சமீப காலமாக குண்டர் சட்டத்தை காவல்துறையினர் தவிர்க்கிறார்கள். திருப்பியும் சொல்கிறேன், ரூபாய் 10,000த்துலேருந்து 50,000 வரை செலவாகுமாம். சுமார் 200 பக்கத்திலிருந்து 500 பக்கம் வரை சிறு எழுத்துப்பிழை கூட இல்லாமல் ஆவணம் தயாரிக்க வேண்டுமாம். ஆய்வாளரிலிருந்து உதவி ஆணையர், மாநகர காவல்துறை ஆணையர், அதற்கு பிறகு கீழமை நீதிமன்ற நீதிபதி அல்லது ஒரு மாவட்ட ஆட்சியர், இவங்கக்கிட்டேருந்து ஒப்புதல் பெறணும். அப்படியே ஒப்புதல் பெற்று ஒரு நபர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்தால் அந்த குற்றவாளியை வந்து நீதிபதி எளிதாக விடுதலை செய்து விடுகிறார். குறிப்பாக உயர்நீதிமன்ற நீதிபதி எளிதாக விடுதலை செய்து விடுகிறார். அப்படின்ற காரணத்தினால் சமீப காலமாக காவல்துறையினர் பிரிவு 107, 109, 110இன் கீழ் கைது செய்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஊரில் ஒரு பையன் வந்து குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்படுவதற்கு அவனுக்கு 1000% தகுதி இருக்கிறது. திமுக ஒன்றிய செயலர் அவன். முதல் முதல்ல அவன் வந்து சட்டவிரோத மது விற்பனையில் தான் கைது செய்யப்படுறான். அதுக்கு பிறகு விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் காவல்துறை காக்கி சட்டைங்களோட ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறான். அந்த காக்கி சட்டையினர் இவனை கட்டி பிடிக்கிறாங்க. இந்த பிரபலமானவங்க வந்து இவன்கிட்ட க்ளோஸாலாம் கிடையாது. பட் ஓடி போய் அவங்க பக்கத்தில் என்ன ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப க்ளோஸு அப்படின்னு சொல்லிட்டு சமூகத்தில் ஒரு போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிக்கிட்டு இன்ன வரைக்கும் ரொம்ப நெஞ்சை நிமித்துக்கிட்டு ரொம்ப தலகணமாக நடந்து வர்றான். ஆனால் அவன் மேலே புகார் கொடுக்க போன எனக்கு எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி கேட்டால் சாதாரண ஒரு சிஎஸ்ஆர் வாங்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சவாலாக இருக்குது, பார்த்துக்கங்க. இத்தனைக்கும் அவன் தவறான நபர் அப்படின்றது காவல்துறைக்கு தெரியுது. ஆனாலும் அவனுக்கு வந்து கேகே அமைச்சர் முன்னாள் அவன் சாரி தற்போதைய வருவாய்த்துறை அமைச்சர் கேகேஎஸ்ஆரோடையும் கேகேஎஸ்ஆரோட மகனோடையும் ரொம்ப தொடர்பு, குவைத் ராஜாவோட ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்ற காரணத்தினாலும் வழக்கறிஞர், கட்ட பஞ்சாயத்து பண்ணுற வழக்கறிஞர், அந்த வழக்கறிஞர் பேர் வைரமுத்து.
எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன், அந்த வழக்கறிஞர் வைரமுத்து நீதிமன்றத்தையே தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரோ, அவரும் அவர் கூட இருக்கிற ஒரு சில குரூப்பும் சேர்ந்துக்கிட்டு நீதிமன்றத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரோ. வழக்கறிஞர் போர்வையில் அவரெல்லாம் வழக்கறிஞராக இருக்கிறதுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது அவருக்கு. அவர் மேலே நான் வந்து தொடர்ந்து மேலிடத்துக்கு வந்து தொடர்ந்து மனு அனுப்பலான்னு இருக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க, பாலியல் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருக்கிறவங்க, ரவுடிசம் பண்ணுறவங்களுக்கு உடந்தையாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு வழக்கறிஞராக இருக்கிறதுக்கு எந்த விதமான தகுதியும் அருகதையும் கிடையாது. தற்போதைய திமுக ஆட்சியில் உண்மையிலேயே குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுறவங்கெல்லாம், அதற்கு தகுதியான நபர்கள்லாம் நல்லா தெம்பாக ஊரை சுற்றிட்டு ஜாலியாக பொதுமக்களை மிரட்டிகிட்டு இருக்காங்க, பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்காங்க. ஆனால் சாட்டை துரைமுருகன், சவுக்கு சங்கர், இன்னும் சில யூடியூபர்கள்லாம் தொடர்ந்து அச்சுறுத்தலுக்கு ஆளாகிறார்கள். திமுக 2021 ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தொடர்ந்து யூடியூபர்களை தான் கைது செய்து, ஆனால் உண்மையிலேயே சமூகத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கிறவங்களையெல்லாம் அது டச் பண்ணவே மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்னா, பெரும்பாலான குற்றவாளிகள், குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுவதற்கு தகுதியான குற்றவாளிகள் திமுக கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு விரைவில் நீதிமன்றம் ஏர்போர்ட் மூர்த்தியை விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்ற கோரிக்கையோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.